ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 21, 22 வசனங்களை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விசுவாசம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அத்தாட்சி. அதுதான் ஸ்தோத்திரம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளம். அதுதான் நம்முடைய ஃபவுண்டேஷன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் ஒருவர் உண்டென்றும் அவர் தம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் பலன் அளிக்கிறவர் என்றும் ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். அவர் எனக்காக மரித்து ஜீவன் கொடுத்து, எனக்காக அவர் அடிக்கப்பட்டு, அவர் இரத்தம் சிந்தி மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் எனக்காக பிதாவின் வலது பார்சத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தோமாவை குறித்து வாசிக்கும் பொழுது அவன் விழாவிலே கை போட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் என்றான். ஆண்டவர் சொன்னார், நீ கண்டு விசுவாசிக்கிறாய், காணாமல் விசுவாசிக்கிற அநேகர் இருக்கிறார்கள், அவர்கள் பாக்கியவான்கள் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்ப நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளம் அத்தாட்சியே விசுவாசம். இந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதற்கு தான் ஆண்டவர் சீஷர்களிடத்தில் இதை சொல்லுகிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக குருத்தோலை பவனி போன அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த திங்கட்கிழமை நடந்ததான ஒரு சம்பவத்தை இங்கே நாம் வாசித்த இந்த பகுதியில் என பார்க்கிறோம். அவர் பசியாயிருந்து ஒரு அத்தி மரத்தில் கனிகள் இருக்கும் என்று தேடுகிறார். ஆனால் அவர் பசியா இருக்கும் பொழுது அந்த அத்தி மரத்தில் கனி இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுது சீஷர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை சுற்றிலும் அவர்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன மாத்திரத்தில் அது பட்டு போனது. ஸ்தோத்திரம். அப்பொழுது அவர்கள் தேவனிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் எதை செய்தாலும் அது நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மலையை பார்த்து பெயர்ந்து தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அது நடக்கும்.
ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவ்வளவு பெரிய மலையா இருந்தால் உங்க சூழ்நிலைகள்ல, உங்க குடும்ப காரியத்துல மலை போன்றதான பிரச்சனைகள், மலை போன்றதான வியாதிகள், மலை போன்றதான நெருக்கங்கள், மலை போன்றதான இக்கட்டுகள், மலை போன்றதான சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் விசுவாசத்தோடு நீங்கள் தேவனுடைய சமூகத்தை தேடுவீர்களானால், போவீர்களானால், சந்தேகப்படாமல் விசுவாசித்து தேவனை நோக்கி பார்ப்பீர்களானால் அவை அகன்று போகும் என்பதை சீஷர்களுக்கு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், ஜெபத்திலே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த விசுவாசத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் உண்டு, அது தேவ பிரசன்னம், ஜெபம். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போ ஜெபத்திலே எவைகளை விசுவாசத்தோடு கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறணுமா? சூழ்நிலை மாறணுமா? உங்கள் வாழ்க்கையின் சகல காரியங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கணுமா? விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல ஜெபத்தை ஏறெடுங்கள். எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றுவார். எல்லாவற்றையும் பெறுவீர்கள். ஒன்று இரண்டு அல்ல, அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவன் பாக்கியவான் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப விசுவாசம் உள்ளவனாகி, விசுவாசம் உள்ளவன் எவனோ அந்த விசுவாசம் உள்ளவனாக என்னை மாற்றும் என்று தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் உம்மை விசுவாசிக்க, உம்மை தொழுது கொள்ள, உம்மை துதிக்க, விசுவாசத்தோடு உம்முடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள தகப்பனே நீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும், ஒரு வெளிச்சம் உதிக்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு புதிய காரியங்களை இந்த நாட்களில் செய்தருளும். இந்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.